ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம பிஎஸ் ஸ்டோர்ஸில் பார்த்தீங்கன்னா ஒம்போதாவது வருஷ Diwali கொண்டாட்டத்தில் இப்போ இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருஷத்துக்கு என்னென்ன ஸ்கீம்ஸ்லாம் வந்து நம்ம பிஎஸ் ஸ்டோர்ஸ்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோவை மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்புறம் வந்து இந்த டவுட்டு அந்த டவுட்டு நிறைய டவுட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். மொத்தம் இந்த தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா ஆறு ஸ்கீம் வந்து கொண்டு வந்திருக்கோம். அதில் provision ரெண்டு, six hundred, three hundred. Already நம்ம வீடியோஸ்லாம் வாட்ச் பண்ணுறவங்களுக்கு தெரியும் என்னென்ன ஸ்கீம்ஸ்லாம் நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்றது. இந்த தீபாவளிக்கு ஸ்பெஷலாக என்னென்னு பார்த்தீங்கன்னா பட்டாசு. பட்டாசுல பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது ரூபா பத்து மாதம் இருக்குது. அதே மாதிரி இல்லாமல் ரெண்டு காம்போ ஸ்கீமுமே இருக்குது. ஒன்று பத்து மாதம், ஒன்று பன்னெண்டு மாதம். இதை பற்றின எல்லாமே டீட்டெயில் வீடியோ வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோஸ் எல்லாத்துக்கும் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எல்லாரும் பெனிஃபிட் ஆகட்டும். வாங்க, சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கீமில் என்னென்ன பொருள்லாம் இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணோன்னா வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் ஹாய் மெசேஜ் மட்டும் போடுங்க. உங்களுக்கு எல்லா டீட்டெயிலுமே நம்ம ஆஃபீஸ்லேருந்து அமுச்சு விட்டுருவாங்க. கால் பண்ணுறதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் கால் பண்ணி கேட்டாலும் என்னால் வந்து ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. அதுக்கு தான் வீடியோவே வந்து போடுறேன். நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஹாய் மெசேஜ் போட்டிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த பேம்ப்ளேட் இருக்குல்ல, இது டிஜிட்டலாக வந்து உங்கள் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு அமுச்சு விடுவாங்க. நீங்கள் அதை பார்த்துட்டு நம்மக்கிட்ட ஜாயின் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஏன்னா அதுலேயே வந்து எல்லாம் ஒரு டீட்டெயிலுமே கொடுத்துருவோம், வாய்ஸ் மெசேஜுமே கொடுத்துருவோம். பார்சல் எப்படி நீங்கள் எடுத்துக்க முடியும், உங்களால் எடுக்க முடியும்னா மட்டும் நீங்கள் வந்து நீங்கள் நம்ம ஸ்கீமில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா தூரத்தில் இருக்கிறவங்களாம் எப்படி நம்ம பார்சல் வந்து சென்ட் பண்ணுவோம் அப்படின்றது அதுவுமே வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நம்மளை போன வருஷத்துலேருந்து நிறைய பேர் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கீங்க. எயித் இயர் செட்டில்மெண்ட்டு இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பாதி பேருக்கு வந்து கொடுத்து முடிச்சிட்டோம். இன்னும் ஒரு செகண்ட் ஸ்லாட் இருக்குது. அது கொடுத்து முடிச்சிட்டோன்னா இந்த வருஷம் Diwali இது வந்து கம்ப்ளீட் ஆகிடும். சரிங்களா? இப்போ சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கீமுக்குள்ளே போகலாம் வாங்க. வணக்கம். பிஎஸ் ஸ்டோர்ஸில் ஒம்போதாவது வருஷம் அறநூறுவா ஸ்கீமில் என்னென்ன பொருள்லாம் கொடுக்குறோம் அப்படின்றது பார்க்கலாம். அறநூறுவா பன்னெண்டு மாதம் கட்டினீங்கன்னா இந்த பொருள் எல்லாமே அடுத்த வருஷம் தீபாவளிக்கு உங்கள் வீட்டுக்கு வந்து வரும். நீங்கள் சென்னையில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தான் வந்து டேரெக்டாக பொருள் வந்து கலெக்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அதுவே அவுட்ரு சென்னை, அது இல்லாமல் ஊர்லலாம் இருக்கீங்க அப்படின்னா வந்து பார்சல் ஆஃபீஸில் நம்ம போட்டு விடுவோம். நீங்கள் பைசா பே பண்ணி எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் வந்து நீங்கள் இந்த பார்சலில் போடுங்க, அந்த பார்சல் ஆஃபீஸில் போடுங்க அப்படின்னா அது வந்து போட முடியாது. ஏன்னா ஒரு ஒரு பார்சலும் தூக்கிட்டு நாங்கள் வேறு வேறு பார்சல் ஆஃபீஸுக்கு அலைய முடியாது. ஒரு பார்சல் ஆஃபீஸு அங்கே உங்கள் பக்கத்தில் எது இருக்குது அப்படின்றது நம்ம சைட்லேருந்து கால் பண்ணி கேட்போம். இப்போதைக்கு வந்து ஒரு பார்சல் ஆஃபீஸோட இருக்கும். அவங்க வந்து கரெக்டாக பண்ணுறாங்க. ஒரு சில சின்ன சின்ன இருக்குது, அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் பார்சல் வந்து பக்காவாக போய் சேர்ந்துருது. உங்களுக்கும் வந்து பார்சல் ஆஃபீஸு பக்கத்தில் எங்கே இருக்குன்னு கேட்டு அவங்க வந்து அமுச்சு விடுவோம். நீங்கள் சென்னை தவிர வேறு வேறு ஊரில் இருக்கீங்க, இப்போ பார்த்தீங்கன்னா திருச்சி, மதுரை, salem, அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், இந்த இடத்துக்குலாம் வந்து இந்த வருஷம் நிறைய பார்சல் வந்து அமுச்சு விட்டுருக்கோம். காரைக்கால் அந்த மாதிரி நிறைய இடத்துக்கு. அதே மாதிரி உங்களுக்கும் வந்து இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு ஆசை இருக்குன்னா எங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய்ன்ற மெசேஜ் மட்டும் கொடுங்க. எங்களோட பேம்ப்ளேட்டு, அது இல்லாமல் வாய்ஸ் நோட்டு, என்னென்னலாம் வந்து ஸ்கீம்ஸ் இருக்குது, எப்படி நீங்கள் ஜாயின் பண்ணலாம், எப்படி உங்கள் பார்சல்ஸ் வந்து நெக்ஸ்ட் டே ரிசீவ் பண்ணலாம், எல்லா டீட்டெயிலுமே வந்து அதில் வந்து சொல்லியிருப்போம். வாய்ஸ் நோட்டு ஃபுல்லாக கேளுங்க, வாட்ஸ்அப்பும் வந்து ஃபுல்லாக பாருங்கள். நம்ம இந்த வீடியோவையும் ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் என்னென்ன பொருள் எவ்வளோ எவ்வளோ குவான்டிட்டியில் தரோம் அப்படின்றது பார்த்துட்டு உங்களுக்கு ஓகே அப்படின்னா மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணால் போதுமானது. இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு கம்பல்ஷன் கிடையவே கிடையாது. சரி வாங்க, இந்த அறநூறுவா பன்னெண்டு மாதத்துக்கு என்னென்ன பொருள்லாம் கொடுக்குறேன் அப்படின்றத வீடியோவில் ஃபுல்லாக காட்டுறேன். எல்லாமே பார்த்தீங்கன்னா பிராண்டட் ஐட்டம்ஸ் தான் நான் கொடுக்குறேன். இப்போ மட்டும் இல்லை, எட்டு வருஷம் இது வரைக்கும் இந்த பொருள்லாம் கொடுத்துருக்கேன். இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறது ஒம்போதாவது வருஷம். உங்களுக்கு வேணும் இந்த மாதிரி பிராண்டடான சூப்பரான பொருள்லாம் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து நம்ம ஸ்கீமில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா உதயம் பருப்பு, ஓகேங்களா. பருப்பு வகையில் பார்த்தீங்கன்னா எல்லாமே உதயம் பருப்பு தான் கொடுக்குறேன். அதுலேயும் தோரம் பருப்பு பார்த்தீங்கன்னா நாலு கிலோ கொடுக்குறேன். இந்த க்ரீன் கலர் பேக்கெட் இருக்குல்ல, நாலு கிலோ தோரம் பருப்பு. இந்த ப்ளூ கலர் பேக்கெட் வந்து உளுந்து உளுத்தம் பருப்பு மூணு கிலோ கொடுக்குறேன். இது வந்து பாசி பருப்பு ஒரு கிலோ, அது இல்லாமல் கடலை பருப்பு ஒரு கிலோ. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உதயம் பிராண்டு பருப்பு எல்லாமே உதயமில் கொடுக்குறேன். அது மட்டும் இல்லை, நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா பொருளுமே வந்து பிராண்டட் ஐட்டம் தான். நம்ம வீடியோ வந்து ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். என்னென்ன ஐட்டம்ஸு எல்லாமே பிராண்டட் சூப்பரான ஐட்டம்ஸ் இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் இந்த பேம்ப்ளேட் வேணும் அப்படின்னா கால் வந்து பண்ணாதீங்க. கால் பண்ணால் இவ்வளோ டீட்டெயிலாக வந்து பேச முடியாது, சொல்ல முடியாது. வாட்ஸ்அப்பில் ஹாய்ன்னு சொல்லி ஒரு மெசேஜ் மட்டும் போடுங்க. மெசேஜ் போட்டிங்கன்னா உங்களுக்கு ரிப்ளை வந்து கண்டிப்பாக வரும். ஆனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா ஒரே நேரத்தில் ஐநூறு ஆயிரம் மெசேஜஸ் வரைக்கும் ஹாய்ன்னு சொல்லி வருது. எல்லாருக்கும் ஒன் பை ஒன்னாக ரிப்ளை வந்துட்டு இருக்கும் போது உங்களுக்குமே வந்து ரிப்ளை வரும். சரி வாங்க, நெக்ஸ்ட்டு என்னென்ன ஐட்டம் நான் கொடுக்குறேன் அப்படின்றது பார்க்கலாம். இது வந்து ருசிகான்ற பிராண்டு. நான் வந்து எட்டு வருஷமாக இந்த ஸ்கீம்ஸ் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது ஒன்பதாவது வருஷம் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறது. எட்டு வருஷமாக இவங்க கிட்ட தான் வந்து நான் வந்து எல்லா ப்ராடக்ட்டுமே எடுத்துகிட்டு இருக்கேன். ரவை, மைதா, கோதுமை, அது மட்டும் இல்லாமல் கடலை மாவு, அப்புறம் வந்து சேமியா, இந்த எல்லா ஐட்டமும் வந்து இவங்க ஓன் மேனுஃபேக்சரிங்கு, இவர் ஓன் மேனுஃபேக் மேனுஃபேக்சரிங் கிட்டேருந்து தான் எடுக்கிறேன். இந்த பொருள் எல்லாமும் வந்து பிராண்டட் ஐட்டம் தான். இப்போ இந்த பொருள்லாம் இப்போ காமிச்சிருக்கேன். இதில் வந்து இன்னும் நிறைய பொருள் இருக்குது. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஓரு ஐட்டம் நம்ம அறநூறுவா ஸ்கீமில். நாற்பத்தி ஒம்பது ஐட்டம் பார்த்தீங்கன்னா provisions, அது இல்லாமல் ஒரு பாத்திரம் இருக்குது. இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் கேஷாக வேறு கொடுக்குறேன். சரிங்களா? இப்போ இந்த ஐட்டம்லாம் எத்தனை கிலோ வருது, எவ்வளோ கிராம் வருது அப்படின்னு தெரியணும்னா உங்களுக்கு வந்து பேம்ப்ளேட் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். நான் வீடியோவில் காமிச்சாலும் இல்லை எடுத்து நான் காமிச்சா கூட எத்தனை கிலோ இருக்குது, எவ்வளோ கிராம் இருக்குது அப்படின்றது தெரியாது. நம்ம பேம்ப்ளேட்டில் வந்து டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்கோம். இது மட்டும் இல்லை, இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நம்மளோடது Mobile App கூட இருக்குது, அது இல்லாமல் வெப்சைட்டுமே இருக்குது. Mobile App பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோரில் போயிட்டு Psstores இந்த பேம்ப்ளேட்டில் இருக்குது பாருங்கள்.
கிளியராக பார்த்துக்கோங்க. Psstores இந்த மாதிரி ஃபுல்லாக நீங்கள் டைப் பண்ணீங்கன்னு சொன்னால் நம்மளோட மொபைல் ஆப்புமே வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். அதில் போயிட்டு கூட நம்ம ஸ்கீமில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இன்னொரு டவுட் எல்லாரும் காமனாக கேட்குறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு ஸ்கீம் தான் ஜாயின் பண்ண முடியுமா, எவ்வளோ வரைக்கும் நான் வந்து ஜாயின் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கொஷின் வந்து கேட்குறீங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா குவான்டிட்டி நம்ம ஆப்பில் போயிட்டு பே பண்ணிங்கன்னா குவான்டிட்டியில் நீங்கள் எவ்வளோ சேரணும்னு விருப்பப்படுறீங்களோ எவ்வளோ வேணாலும் போட்டு ஆட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். மல்டிப்ளை பை அந்த மாதிரி காமிக்கும் எவ்வளோ வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பே பண்ணி ஸ்கீமில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை கேஷாக நீங்கள் பே பண்ண போகிறீங்க, கேஷ் ஸ்கீமில் எவ்வளோ வரைக்கும் பே பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா டென் தௌசண்ட் வரைக்கும் லிமிட்டு ஒரு கார்டுக்கு. சரிங்களா? தௌசண்ட்லேருந்து டென் தௌசண்ட் வரைக்கும் ஒரு ஆள் வந்து கட்டிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். வாங்க பொருள் என்னென்ன அடுத்து இருக்குன்றது பார்க்கலாம். மிளகு, சீரகம், கடுகு, வெந்தயம், ஜவ்வரிசி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய், தீப எண்ணெய், அப்புறமா நெய். சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் இன்னும் வந்து நிறைய பொருள் இருக்குது. அப்படியே வீடியோ கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோஸ் எல்லாமே வந்து லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டாயிரம் ரூபாய் கேஷுமே வந்து இந்த அறநூறுபா ஸ்கீமில் வந்து இருக்குது. மொத்தம் நீங்கள் கட்ட போகிறது பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி இரநூறுபா. அதில் வந்து அஞ்சாயிரத்தி இரநூறுபாய்க்கே வந்து இவ்வளோ பொருள் வந்து கொடுக்குறேன். இந்த ரெண்டாயிரரூபா கேஷ் வந்து தனியாக வந்து கொடுக்குறேன். இப்போ இந்த ரெண்டாயிரரூபா காட்டினோடனே நிறைய பேருக்கு வந்து வர டவுட்டு, மூணு வருஷமாக இந்த டவுட் எல்லாருக்குமே இருக்குது. நீ தான் ரெண்டாயிரரூபா கொடுக்க போகிறல்லப்பா லாஸ்ட்டில், நான் இப்பயே வந்து ரெண்டாயிரரூபா கம்மியாக கட்டினா என்ன உனக்கு அப்படின்ற மாதிரி கொஷின்லாம் கேட்பீங்க. இது வித் இன்ட்ரெஸ்ட்டோட தான் வந்து இந்த வேல்யூக்கு நான் பொருள் வந்து கொடுக்குறேன், மளி மளிகை பொருள். அதனால் வந்து அறநூறுபா பன்னெண்டு மாதம் கட்டினீங்கன்னா இந்த ரெண்டாயிரரூபா கேஷு இந்த பொருள் எல்லாமே வந்து அடுத்த வருஷம் தீபாவளிக்கு நீங்கள் சூப்பராக வந்து எடுத்துகிட்டு போகலாம். ஓகேங்களா? வாங்க நெக்ஸ்ட் என்னென்ன பொருள் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். கண்டிப்பாக எல்லாருமே வந்து அறநூறுபா பன்னெண்டு மாதம் கட்டணும். அது மட்டும் இல்லாமல் இந்த பொருளுக்கு பதில் எனக்கு வேறு பொருள் தருவியாப்பா, இது எனக்கு ஒரு கிலோ கொடு, இது எனக்கு அரை கிலோ கொடு போதும், இது என் வீட்டில் நான் யூஸ் பண்ண மாட்டேன், இந்த சோப்பு நான் யூஸ் பண்ண மாட்டேன், வேறு சோப்பு தான் யூஸ் பண்ணுவேன், அந்த மாதிரி இருக்கீங்கன்னா கண்டிப்பாக வந்து சேஞ்ச் பண்ண முடியாது. நம்ம ஸ்கீமில் வந்து அந்த மாதிரி வந்து சேஞ்ச் பண்ணி கொடுக்கறதுக்கு ஆப்ஷன் இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே எடுக்கிறது ஹோல்சேலர்கிட்ட, மேனுஃபேக்சரர்கிட்ட நம்ம பல்க் பல்காக எடுக்கிறதுனால தான் நம்மளால் இவ்வளோ சூப்பரான தரமான பிராண்டட் பொருள் எல்லாமே நம்ம ஸ்கீமில் வந்து கொடுக்க முடியுது. அதனால் இதுக்கு அது அதுக்கு இது அப்படின்னு சொல்லி மாற்றி பொருள் வந்து கேட்காதீங்க. அப்படி கேட்குற மாதிரினா ஸ்கீமில் வந்து ஜாயின் பண்ணவே முடியாது. அது மட்டும் இல்லாமல் டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸுக்கு நாங்கள் அமுச்சு விடுவோம். நீங்கள் பார்சலுக்கு பேமெண்ட் கட்டி நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வந்து உங்கள் பொருளை நீங்கள் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். வெளியூர்லேருந்து சேர்றீங்க அப்படின்னா, சென்னை சென்னை சரௌண்டிங்ஸில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து டேரெக்டாக பொருளை எடுத்துகிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். வரும்போது கூட ஒரு ஆளை கூட்டிகிட்டு வந்துடுங்க. ஏன்னா பார்சல் வந்து வெயிட்டாக இருக்கும். தூக்குற அளவுக்கு உங்களுக்கு முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போங்க. அப்படி இல்லைன்னா கூட ஒரு ஆள் கூட்டிகிட்டு வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு பார்த்துக்கோங்க. வாங்க இன்னும் என்னென்ன பொருள்லாம் இருக்குது அப்படின்றத காமிச்சிடுறேன்.
இன்னும் பொருள் எதுவுமே முடியல மக்களே, இன்னும் நம்மளதுல பொருள் இருக்குது. வாங்க என்னென்னு பார்க்கலாம். லைனாக வீடியோ வந்து ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். பாதி வீடியோ பார்த்துட்டு இந்த பொருளுக்கு இவ்வளோ காசு கட்டணுமா அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. வீடியோ எவ்வளோ லென்த் இருந்தாலும் ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லா டீட்டெயிலுமே கேட்டுட்டு நம்ம ஸ்கீமில் எப்படி ஜாயின் பண்ண முடியும், நீங்கள் எப்படி பெனிஃபிட் ஆக முடியும் அப்படின்றது உங்களுக்கு வந்து தெரியும். வாங்க அடுத்த பொருள் பார்த்தீங்கன்னா மிளகா, தனியா, புளி, பூண்டு, வெல்லம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முந்திரி, திராட்சை, ஏலக்காய், அதுக்கப்புறமா ஷாம்பு பாருங்கள் முப்பது பீஸ் இருக்குது. பேஸ்ட்டு ஒரு பெரிய பேஸ்ட்டு, அது இல்லாமல் லக்ஸு சோப்பு அஞ்சு பீஸு, விம்பார் அஞ்சு பீஸு, ரின் சோப்பு அஞ்சு பீஸு, அது மட்டும் இல்லாமல் உடச்ச கடலை. இதெல்லாம் வெயிட் எவ்வளோன்னு தெரியணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் ஹாய் மெசேஜ் போடுங்க, பேம்ப்ளேட் வந்து ஷேர் பண்ணுவாங்க. சிக்ஸ் ஹண்ட்ரடில் வெயிட் எவ்வளோ இருக்குது, அதே மாதிரி த்ரீ ஹண்ட்ரடில் எவ்வளோ வெயிட் இருக்குன்றது பார்த்துட்டு உங்களுக்கு எது வந்து ஆப்ஷன் ஈஸியாக இருக்கோ, உங்களுக்கு தேவைப்படுமோ அது வந்து வாங்கிக்கோங்க. ஏன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் வாங்கிட்டு எனக்கு வந்து பொருள் வந்து நிறைய இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுற ஆளுமே இருக்காங்க. நான் வந்து என் பெனிஃபிட்டுக்காக மட்டும் பேசுறது கிடையாது. உங்கள் தேவைக்கு வீட்டில் ரெண்டு பேர் தான் இருக்கீங்க அப்படின்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் வாங்கினீங்கன்னா ஒரு அஞ்சு மாதத்துக்கு வரைக்கும் யூஸ் பண்ணலாம் நிறைய ஐட்டமு. ஏன்னா சொல்கிறேன், நிறைய பேர் சொல்லி எனக்கு வந்த இன்ஃபர்மேஷன்னால நான் சொல்கிறேன். அவங்களுக்குலாம் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ப்ரொவிஷனே வந்து போதுமானதாகவே இருக்கும். நம்ம கொடுக்கறதுல வெளியில் எப்படின்னு தெரியாது. இப்போ சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு இந்த ஸ்கீமில் இது பார்த்துருக்கீங்க. இன்னும் பொருள் வந்து முடியல. வாங்க இந்த பக்கமும் இருக்குது, அதுவுமே காமிச்சிடுறேன். இது பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணா பிராண்டு. இப்போ தான் வந்து டிவியில் ஆட் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் நாங்கள் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது எட்டு வருஷம் நம்ம பண்டு பண்ணிக்கிட்டு இருக்கோம் Diwali ஸ்கீமு. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டார்டிங்லேருந்தே கொடுக்குற மசாலா ஐட்டம்ஸ் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணாலேருந்து இந்த ஐட்டம்ஸ்லாம் கொடுக்குறோம். சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, அப்புறமா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, அது இல்லாமல் மஞ்சத்தூள் பாருங்கள், அதுவுமே அன்னபூர்ணா தான். அது மட்டும் இல்லாமல் சூப்பரான குலாப் ஜாமுன் மிக்ஸு, அதுவுமே அன் அன்னபூர்ணா பிராண்டு தான் கொடுக்குறோம். அதுக்கு பக்கத்துலேயே அப்படியே பாருங்கள் டீ தூள், அதுவுமே சூப்பரான டாடா பிராண்டு டீ தூள் தான், கண்ணன் தேவன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரின் பவுடரு ஒரு பேக்கெட்டு, அப்புறமா சபீனா, அதுவுமே பாருங்கள் சூப்பராக அது ஒரு பேக்கெட்டு. அதுக்கப்புறமா கல் உப்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சால்ட் உப்பு, சால்ட்டுமே பார்த்தீங்கன்னா டாட்டாவோடது தான், டாட்டா சால்ட்டு தான் கொடுக்குறோம். இது மட்டும் இல்லைங்க, இன்னும் முடியல நம்மளது ஸ்கீமில் பொருள் எதுவுமே. இதுக்கப்புறம் பார்க்குறது தான் வந்து பெரிய பெரிய ஐட்டமு எல்லாமே வந்து அஞ்சு கிலோ பை, அஞ்சு கிலோ பேகு அந்த மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சூப்பரான உங்கள் வீட்டில் பிரியாணி சுட சுட சூப்பராக செய்கிறதுக்கு இந்தியா கேட்லேருந்து யூனிட்டி பிராண்டு பாஸ்மதி ரைஸு அஞ்சு கிலோ பேக் ஒன்று கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் சுகரு, இது வரைக்கும் எந்த ஸ்கீம்லேயுமே பார்த்தீங்கன்னா சுகரு, பேரி சுகர் வந்து கொடுத்தது கிடையாது. நம்மளதில் அஞ்சு கிலோ பை அதுவுமே கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் இட்லி அரிசி அதுவுமே பாருங்கள் அஞ்சு கிலோ பேகு. இது மட்டும் இல்லாமல் எண்ணெய், அது மட்டும் இல்லாமல் எண்ணெய் பார்த்தீங்கன்னா சன்லேண்ட்லேருந்து பத்து லிட்ரு, இந்த அறநூறுவா ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா பத்து லிட்ரு சன்லேண்ட் எண்ணெய் வந்து கொடுக்குறோம். இந்த பெட்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பத்து பவுச் இருக்கும். இது மொத்தமுமே பார்த்தீங்கன்னா அறநூறுவா ஸ்கீமில் வர்றது. இது மட்டும் இல்லாமல் சூப்பரான ஒரு ட்ரம்முமே வந்து இது கூட கொடுக்குறோம் வித்து மூடியோட. இவ்வளோ மல்லிகை பொருளும் பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் சில்வர் பாத்திரம் சொல்லி நம்ம லிஸ்ட்டில் வந்து கொடுத்துருப்போம். சில்வர் பாத்திரம்னா வெள்ளி பாத்திரம் நிறைய பேர் கேட்குறாங்க, அவங்களுக்குலாம் சொல்லிக்கிறேன், சில்வர் பாத்திரம்னா எவர் சில்வர், சரிங்களா? இதை கொடுக்குறேன் பாருங்கள். இந்த பாத்திரம் இதுவுமே உங்களுக்கு வந்து எவ்வளோ ஹைட் இருக்கும் தெரியணும் அப்படின்னா பாருங்கள், இவ்வளோ ஹைட்டு தான் இருக்கும், சரிங்களா? நிறைய பேர் வந்து நூற்றி எண்பது ரூபா ஸ்கீம் இருக்குல்ல, அந்த ட்ரம் வந்து ப்ரொவிஷனுக்கு வந்து கேட்குறாங்க. ஒரு ஒரு ஸ்கீமுக்குமே ஒரு ஒரு வர்த்து இருக்குது, சரிங்களா? அதுக்கேற்ற மாதிரி தான் பொருள் வந்து கொடுக்க முடியும். என்ன கொடுக்க முடியுமோ அதுதான் வந்து நம்ம லிஸ்ட்டில் வந்து கொடுத்துருக்கோம், அதுதான் கொடுக்க முடியும். நீங்கள் அந்த ட்ரம் கேட்குறீங்க அப்படின்னா அந்த ஸ்கீமில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு அந்த ட்ரம் வந்து கொடுப்போம். இதுவுமே பாருங்கள், மூடியோடுமே கொடுக்குறோம், சரிங்களா? இது மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மாதம் அறநூறுபா கட்டணும். கட்டினீங்கன்னா இந்த மொத்தமும் நாற்பத்தி ஒம்பது provision ஐட்டம், ஒரு பாத்திரம், அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரம் ரூபாய் கேஷு, சரிங்களா? இது மொத்தமாக உங்களுக்கு வேணும் நெக்ஸ்ட் இயர் தீபாவளிக்கு அப்படின்னா நம்ம ஸ்கீமில் வந்து ஜாயின் பண்ணுங்கள், பிஎஸ் ஸ்டோர்ஸு, ஓகேங்களா? மொபைல் நம்பர் வந்து மறக்காமல் சேவ் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்பில் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் ரெகுலராக செக் பண்ணுங்கள், எல்லா அப்டேட்ஸுமே அதில் வச்சுக்கிட்டு இருக்கோம். Double nine four one six seven nine three six three இந்த வாட்ஸ்அப் நம்பரில் உங்களோட டீட்டெயில் எது வேணுமோ எங்களை பற்றி கேட்குறீங்களோ எல்லாமே வந்து ஷேர் பண்ணுவோம். அதே மாதிரி நாங்கள் எங்கேருந்து பண்ணிகிட்ருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Psstores Vetri Nagar சென்னையில் இருக்குது. கூகுள் மேப்பில் போயிட்டு Psstores வெற்றி நகர்னு போட்டிங்கன்னா எங்களோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்து காட்டும். எங்கள் கடை வாசல்லே வந்து அது நிறுத்தும், சரிங்களா? யாருக்கெல்லாம் வந்து போடணும்னு விருப்பப்படுறீங்களோ டேரெக்டாக வந்துமே பைசா பே பண்ணலாம். ஆஃபீஸில் ஆள் இருப்பாங்க. உங்கள் நேம் அப்புறமா வந்து பேமெண்ட்டோட வந்தீங்கன்னு சொன்னால் நம்ம ஸ்கீமில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வெளியூரில் இருக்கேன் நான் எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள், எல்லா டீட்டெயிலுமே அனுப்புவாங்க. உங்களுக்கு ஓகேன்னு சொன்னீங்கன்னா மட்டும்தான் பேமெண்ட் டீட்டெயில் வந்து அனுப்புவாங்க. அதுக்கப்புறமா நீங்கள் பேமெண்ட் பண்ணி நம்மக்கிட்ட வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த ஸ்கீம் வந்து வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணிவிட்டு நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு ஹாய் மெசேஜ் அனுப்பிச்சிருங்க. Thank you.